என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நாடும் அதன் நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினாலும் ஆசிர்வதிக்கப்படுவதாக. முட்செடியில் எழுந்தருளினவர் தயை யோசேப்புடைய சிரசின் மேல் தன் சகோதரில் விசேஷத்தினுடைய உச்சம் தலைமேல் வருவதாக. என் அன்புக்குரியவர்களே, மோசே மரிக்கும் முன்பு இஸ்ரவேல் ஜனங்கள் கோத்திர பிதாக்களின் நாமங்கள் படி ஆசிர்வதித்தார். யோசேப்பு கோத்திரத்தை ஆசிர்வதிக்கும் பொழுது முட்செடியில் எழுந்தருளி தன்னோடு பேசி தன்னை நடத்தின தேவனின் தயை யோசேப்புடைய சிரசின் மேலும் அவன் சகோதரில் விசேஷத்தினுடைய உச்சம் தலையின் மேலும் வரும் என்று கூறி ஆசீர்வதித்தார். மோசே கர்த்தருடைய தயை நன்கு உணர்ந்தவன். ஒருமுறை இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்கிற வேளையில் ஆண்டவர் கூறினார், இனி நான் உங்களோடு வருவதில்லை என்று கூறினார். ஒரு தூதனை அனுப்புவேன் என்று. அதற்கு மோசே, உம்முடைய சமூகம் எங்களோடு வரவில்லை எனில் எங்களை இந்த இடத்திலிருந்து அனுப்ப வேண்டாம் என்று மோசே ஆண்டவரிடத்தில் முறையிட்டார். அப்பொழுது உம்முடைய சமூகம் இல்லாத கானானை விட உம்முடைய பிரசன்னத்தோடு காணப்படுகிற வனாந்தரமே மேல் என்று ஆண்டவரிடம் மோசே கூறினாராம். அதற்கு தேவாதி தேவன், என் தயை எல்லாம் உனக்கு முன்பதாக கடந்து போக செய்வேன் என்று சொல்லி அவர் வாக்குரைத்தார். அந்த தயை நிமித்தம் இஸ்ரவேல் ஜனங்கள் நாற்பது வருஷம் வனாந்தரத்தில் நடத்தவும் அவர்களை கானானின் எல்லை மட்டும் நடத்துவதற்கு அந்த தயை உதவி செய்தது. அதே போல இந்த தயவு என்பதற்கு ஒரு விசேஷித்தமான உதாரணம் என்னவென்றால், மற்ற பதினோரு சகோதரர்கள் நடுவிலே யோசேப்பின் தலை மாத்திரம் ஆண்டவர் உயர்த்தினாரே, அதுதான் தயவு. அதே போல எட்டு சகோதர நடுவிலே தாவீது ராஜாவாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அபிஷேகப்பட்டு தேவன் உயர்த்தினாரே, அதுதான் தேவ தயவு. என் அன்புக்குரியவர்களே, அதே தேவனுடைய தயவு உன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலும் குடும்ப வாழ்க்கையிலும் உன்னுடைய வேலை ஸ்தலத்திலும் உன்னுடைய தொழில் வியாபாரத்திலும் உன்னுடைய ஊழியத்தின் பாதிலும் உன்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் அதே தேவனுடைய தயவு உண்டாகட்டும்.
நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்திலும் தேவனுடைய தயவு உண்டாகும். எத்தனை ஒரு அழகான வார்த்தை பாருங்கள். நாடும் அது நிறைவும் கொடுக்கும் அருமையான தானியங்களினால் ஆசிர்வதிக்கப்படுவதாக. ஆமென் சொல்லுங்களேன். நாடும் இந்த நாட்டில் இருக்கிற நிறைவான ஆசீர்வாதம் தானியத்தினாலே ஆண்டவர் உன்னை உன் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார், உன் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென் சொல்லுங்களேன். முச்செடியில் எழுந்தினவர் தயை யோசேப்புடைய சிரசின் மேல் இருப்பதாக. யோ மோசேக்கு தரிசனமான தேவன் அவருடைய தயவு உங்க குடும்பத்தின் மீது உங்க பிள்ளைகள் மீது இருப்பதாக. சகோதர விசேஷத்தினுடைய உச்சம் தலையின் மேல் வருவதாக. ஆமென் சொல்லுங்களேன். தேவனுடைய தயவு அப்படியாக இந்த காலை வேளையிலே உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் உங்கள் பிள்ளைகள் மீதும் நீங்க செய்கிற ஒவ்வொரு காரியத்தின் மீதும் தேவனுடைய தயவு உண்டாகட்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, அப்பா, இந்த நல்ல வார்த்தைக்காக உமக்கு நன்றி சொல்லுகிற தகப்பனே, இந்த காலை வேளை இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஆண்டவரே உம்முடைய தயவு தங்கியிருக்கட்டும். ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். தேச தேசத்து நடுவில் விளைய செய்கிற தானியங்களினாலும் உம்முடைய பிள்ளைகளை சகல விதத்தினாலும் ஆசீர்வதிப்பீராக. முச்செடியில் எழுந்தனுடைய தயவு உம்முடைய பிள்ளைகள் மீது உண்டாகட்டும். யோசேப்பின் சிரசு மீது உண்டான ஆசீர்வாதம் உம்முடைய பிள்ளைகள் மீது உண்டாகட்டும். ஆண்டவரே உமக்கு நன்றி சொல்கிறேன். இந்த நாள் முழுவதிலும் உம்முடைய தயவு உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும். இந்த நாள் மட்டுமல்ல, இந்த உலகத்தை நாங்கள் இருக்கிற ஒவ்வொரு நாட்களிலும் உம்முடைய தயவு எங்கள் சிரசின் மீது உண்டாகட்டும். அப்படி செய்வதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் ஆளுகைக்கு ஒப்புக்கொடுக்கிற இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, தேவனுடைய தயவு உங்கள் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் உண்டாகட்டும். God bless you.